வணக்கம். இது லங்கா தமிழ் நியூஸின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். வடக்கிலும் தொடரும் துப்பாக்கிச்சூடு, பருத்தித்துறையில் பதற்றம். ஜப்பானுக்கு பறக்கவுள்ள அனுரகுமார பொருளாதார ஒப்பந்தங்களில் கைச்சாத்திட திட்டம். தேசப்பந்து தென்னக்கோனுக்கு வெளிநாடுக்கு செல்ல தடை, மாத்தறை நீதிமன்றம் உத்தரவு. ஸ்ரீலங்கா அரசாங்கத்தை எச்சரித்த ரணில் தொலைநோக்குடன் செயற்பட வேண்டும் என்றும் தெரிவிப்பு. யாழ் செம்மணி மனித புதைக்குழிக்கு பாதுகாப்பு அவசியம், கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் வலியுறுத்தல். யாழில் போதை மாத்திரைகளுடன் இருவர் கைது, நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தவும் நடவடிக்கை. இனி தொடர்வது விரிவான செய்திகள். யாழ்ப்பாணம் பருத்தித்துறை பகுதியில் அனுமதி பத்திரமின்றி சட்டவிரோதமான முறையில் மணல் ஏற்றிச் சென்ற டிப்பர் ரக வாகனம் மீது காவல்துறையினர் நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் ஒருவர் காயமடைந்துள்ளார். பருத்தித்துறை பொன்னாலை வீதியில் இன்று காலை மணல் ஏற்றிச் சென்ற டிப்பர் ரக வாகனத்தை ஸ்ரீலங்கா காவல்துறையினர் வழிமறித்தனர். எனினும் காவல்துறையினரின் கட்டளையை மீறி மணலேற்றிய வாகனம் பயணித்த நிலையில் அதன் மீது துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டது. இதையடுத்து வாகனத்தில் பயணித்த ஒருவர் தப்பிச் சென்றதோடு மற்றொருவர் காவல்துறையின் துப்பாக்கிச் சூட்டில் காயமடைந்துள்ளார். இந்த சம்பவம் தொடர்பில் பருத்தித்துறை காவல்துறையினர் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இலங்கை முழுவதும் எரிபொருள் விநியோகம் இன்று வழக்கம் போன்று தொடர்ந்து இடம்பெறுவதாக ஸ்ரீலங்கா பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் அறிவித்துள்ளது. முற்பதிவு செய்யப்பட்ட எரிபொருள் இருப்புகள் எந்த தடையும் இல்லாமல் விநியோகிக்கப்படுவதாக கூட்டுத்தாபனத்தின் தலைவர் டி ஜே ராஜகருணா குறிப்பிட்டார். நாடு முழுவதும் உள்ள அனைத்து எரிபொருள் நிலையங்களையும் இரவு எட்டு மணியுடன் மூடுவதற்கு எரிபொருள் விநியோகஸ்தர்கள் சங்கம் முடிவு செய்தது. எரிபொருள் நிலைய உரிமையாளர்களுக்கு வழங்கப்படும் மூன்று சதவீத தரகை மீளெடுப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து இந்த நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டது. நாடு முழுவதும் உள்ள பல எரிபொருள் நிரப்பு நிலையங்கள் முன்னர் இருபத்தி நான்கு மணி நேரமும் சேவையை வழங்கியதாக அவர் சுட்டிக்காட்டினார். வெள்ளிக்கிழமை எரிபொருள் நிலையங்களுக்கு முற்பதிவு செய்யப்பட்ட எரிபொருள் இருப்பு இன்றைய தினத்துக்குள் தீர்ந்துவிடும் என அவர் கூறினார். மேலும் புதிய எரிபொருள் எதுவும் முற்பதிவு செய்யப்படவில்லை என்றும் நாளைய தினம் நாடு முழுவதும் எரிபொருள் பற்றாக்குறை ஏற்படும் என்றும் எரிபொருள் விநியோகஸ்தர்கள் சங்கம் குறிப்பிட்டுள்ளது. எனினும் நாட்டில் எரிபொருள் பற்றாக்குறை பிரச்சினை இருக்காதென்றும் வதந்திகளின் அடிப்படையில் மக்கள் எரிபொருள் நிலையங்களில் வரிசையில் நின்றால் பிரச்சினை ஏற்படும் என ஸ்ரீலங்கா பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தின் தலைவர் மேலும் சுட்டிக்காட்டினார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நான்கு நாட்கள் உத்தியோகபூர்வ விஜயத்தை மேற்கொண்டு ஜப்பானுக்கு விஜயம் செய்ய உள்ளார். ஸ்ரீலங்கா ஜனாதிபதியின் ஜப்பானுக்கான விஜயம் இந்த மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி அளவில் இடம்பெறவுள்ளது. இந்த விஜயத்தின் பொழுது இருநாட்டு பொருளாதார ஒப்பந்தங்கள் கைச்சாத்திடப்பட உள்ளதாக ஸ்ரீலங்கா வெளிவிவகார அமைச்சு குறிப்பிட்டுள்ளது. அத்துடன் வெளியுறவுத்துறைக்கான ஜப்பான் நாடாளுமன்ற துணை அமைச்சர் இகுயா அகியோவை சந்தித்த வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் இரு நாடுகளுக்கும் இடையிலான பொருளாதார உறவுகளை வலுப்படுத்துவது குறித்து கலந்துரையாடியிருந்தார். ஐநா மனித உரிமைகள் பேரவையின் ஐம்பத்தி எட்டாவது அமர்வின் பக்க நிகழ்வாக இடம்பெற்ற சந்திப்பின் போது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் ஜப்பான் விஜயம் குறித்து பேசப்பட்டது.
சுதந்திரமான மற்றும் திறந்த இந்தோ பசிபிக் இலக்கை அடைவதில் ஜப்பானுக்கு ஒரு முக்கிய பங்காளியாக இலங்கை உள்ளதென்றும் பிராந்தியம் முழுவதும் ஸ்திரத்தன்மை மற்றும் செழிப்பை அடைய இலங்கையுடன் தொடர்ந்து இணைந்து பணியாற்ற ஜப்பான் விரும்புவதாக இதன்போது எயூனா அகியோ குறிப்பிட்டுள்ளார். இலங்கை மக்களை கருத்தில் கொண்டு ஜப்பான் தொடர்ந்து ஒத்துழைப்பை வழங்கும் என்றும் நிறுத்தப்பட்ட பல திட்டங்களை மீண்டும் இலங்கையில் ஆரம்பிக்க உள்ளோம் என்றும் அவர் தெரிவித்தார். யாழ்ப்பாணம் சுதுமலையில் போதை மாத்திரைகளோடு இருவர் கைது செய்யப்பட்டனர். மானிப்பாய் காவல்துறை பிரிவுக்கு கிடைத்த புலனாய்வு தகவலுக்கமைய உந்துருளியில் பயணித்த இரண்டு இளைஞர்கள் வழிமறிக்கப்பட்டு சோதனைக்குட்படுத்தப்பட்டனர். மானிப்பாய் காவல்துறை நிலைய பொறுப்பதிகாரி ஜெயந்த குணதிலகவின் வழிகாட்டலில் சுதுமலை பகுதியில் மேற்கொள்ளப்பட்ட இந்த சோதனையில் யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த இரண்டு இளைஞர்களிடமிருந்து ஆயிரத்து அறுநூறு போதை மாத்திரைகள் கைப்பற்றப்பட்டுள்ளன. கொக்குவில் பகுதியைச் சேர்ந்த இருபத்தி ஒரு வயதான இளைஞனும் ஆனைக்கோட்டை பகுதியைச் சேர்ந்த இருபத்தி இரண்டு வயதான இளைஞனுமே இவ்வாறு கைதாகினர். இந்த இரு சந்தேக நபர்களையும் விசாரணையின் பின்னர் மல்லாகம் நீதிமன்றத்தில் முற்படுத்த நடவடிக்கைகளை காவல்துறையினர் மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மனித உரிமைகள் மற்றும் பொறுப்புக்கூறலை மையப்படுத்திய தீர்மானம் ஒன்றை இலங்கைக்கு எதிராக முன்வைக்க நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளதாக முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். தொலைநோக்குடன் அரசு செயற்பட தாமதித்தால் பொருளாதார ரீதியில் மாத்திரமன்றி பல வழிகளிலும் ஏற்படக்கூடிய பேராபத்துக்களை குறைத்துக் கொள்ள முடியாது என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்தார். இலங்கையின் விடயத்தில் ஜெனீவா மனித உரிமைகள் பேரவை இரட்டை நிலைப்பாட்டில் இருந்து செயற்படுவதாகவும் அவர் குறிப்பிட்டார். இலங்கை மீதான ஜெனீவா அழுத்தங்கள் எதிர்வரும் காலங்களில் தொடரும் என குறிப்பிட்ட அவர், ஜனாதிபதி அனுரகுமாரவின் அரசாங்கம் நாட்டின் எதிர்க்கட்சிகள் பொறுப்புணர்வோடு செயற்பட வேண்டும் என்றும் சுட்டிக்காட்டினார். ஏனெனில் எதிர்வரும் செப்டம்பர் மாதம் இடம்பெறவுள்ள ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் மீளாய்வு கூட்டத்தொடரில் இலங்கைக்கு எதிராக தீர்மானம் ஒன்று முன்வைக்கப்பட உள்ளது. இதனை எதிர்கொள்ள அரசாங்கம் தூர நோக்குடன் சிந்தித்து செயற்பட வேண்டும் என கொழும்பில் இடம்பெற்ற கலந்துரையாடலில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே குறிப்பிட்டுள்ளார். குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் கைது செய்யப்படுவதை தடுக்குமாறு கோரி தேசபந்து தென்னக்கோன் நீதிமன்றத்தை நாடவுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இலங்கையில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு டிசம்பர் முப்பதாம் தேதி வெலிகம பிரதேச விடுதியொன்றில் நடைபெற்ற துப்பாக்கி பிரயோகம் தொடர்பில் அப்போதைய காவல்துறை மாதிபர் தேசபந்து தென்னக்கோனை கைது செய்து நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்துமாறு மாத்தறை பிரதான நீதிமன்றம் உத்தரவிட்டது. இதையடுத்து தேசபந்து தென்னக்கோன் தற்போதைக்கு தலைமறைவாகியுள்ளார். இந்நிலையில் முன்னாள் காவல்துறை மாதிபர் தேசபந்து தென்னக்கோனுக்கு வெளிநாடு செல்ல தடை விதிக்கப்பட்டுள்ளது. இவ்வாறான நிலையில் நாளைய தினம் திங்கட்கிழமை தேசபந்து தென்னக்கோன் சார்பில் மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் மனு ஒன்று தாக்கல் செய்யப்பட உள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. குற்றப்புலனாய்வு திணைக்களத்தால் தான் கைது செய்யப்படுவதை தடுக்குமாறு கோரியும் விசாரணைக்கு தான் பூரண ஒத்துழைப்பு வழங்குவதாக தெரிவித்தும் தேசபந்து தென்னக்கோன் சார்பில் குறித்த மனு தாக்கல் செய்யப்படலாம் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதைக்குழிக்கு பாதுகாப்பு வழங்கப்படாவிட்டால் சாட்சியங்கள் அளிக்கப்பட்டு அநீதிகள் நடக்கக்கூடும் என தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார்.
முல்லைத்தீவு கொக்குத்தொடுவாய் பகுதியிலும் மன்னார் பிரதேசத்திலும் மனித புதைகுழிகள் கண்டுபிடிக்கப்பட்டு அகழ்வாராய்ச்சிகள் இடம்பெற்று வருகின்றன. இந்நிலையில் தற்போது இரண்டு வாரங்களுக்கு முன்னர் யாழ் செம்மணியில் கண்டுபிடிக்கப்பட்ட மனித புதைகுழியை தாம் நேரில் சென்று பார்த்ததாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்தார். இந்நிலையில் தாம் அங்கு சென்று பார்த்தபோது இது குறித்து காவல்துறையினர் எவ்வித நடவடிக்கையும் மேற்கொள்ளவில்லை என்றும் இது குறித்து நீதிமன்றத்துக்கு தெரிவிக்கப்படவில்லை என்றும் அவர் குறிப்பிட்டார். குறித்த பகுதிக்கு பாதுகாப்பு வழங்காமல் இருப்பதால் சாட்சியங்கள் அளிக்கப்பட்டு அநீதிகள் நடக்கக்கூடும் என்றும் இதற்கான பாதுகாப்பு வழங்கப்பட வேண்டும் எனவும் அவர் கேட்டுக் கொண்டுள்ளார். இத்துடன் லங்கா தமிழ் நியூஸின் பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. உடனுக்குடன் நீங்கள் செய்திகளை அறிந்து கொள்ள லங்கா தமிழ் நியூஸுடன் இணைந்து கொள்ளுங்கள். வணக்கம்.